பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அந்தரங்கம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்தவங்க கிரிஜா. சென்னையில் இருக்கிற நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இவங்களுக்கு தொகுப்பாளினி ஆவதே லட்சியமாக இருந்தது. இதுக்காக படித்து முடித்த உடனே பல தொலைக்காட்சிகளில் சென்று வாய்ப்பு கேட்டிருக்காங்க. இதன் காரணமாகவே அந்தரங்கம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சது. இந்த நிகழ்ச்சியில் இவங்க சொதப்பினாலும் அது அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை பெற்று தந்தது. இரட்டை அர்த்தத்தில் இவங்க பேசிய விதம் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. மேலும் ஜெயா மற்றும் பொதிகை டிவிலையும் சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாங்க. இவங்க குறிப்பிட்ட நிகழ்ச்சியை மட்டும்தான் தொகுத்து வழங்குவாங்க அப்படின்ட்டு பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளில் கலக்கினாங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் இல்லாமல் வீட்டிலேயே இருக்கிறாங்க. சினிமா வாய்ப்புகள் வந்த போதும் அதை ஏற்க மறுத்துட்டாங்க. இவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க பெற்றோர் வரன்னு பார்த்துட்டு வராங்க. ஆனால் இதுவரைக்கும் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க யாருமே முன் வரல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் எந்த வரனும் அமையல. இதன் காரணமாக மற்ற பெண்களை போல வீட்டிலேயே முடங்கி கிடக்காம ஜல்லிக்கட்டு போன்ற போராட்டங்களில் கலந்துக்கிட்டு வராங்க கிரிஜா. கிரிஜாவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.